பல்லடத்தில் 150 ஏக்கர் புதிய வீட்டுமனை அடையாளம் மணிவே டவுன்ஷிப். பல்லடத்தில் புதிய அடையாளமாக நடைபெற்ற மணிவே டவுன்ஷிப் வீட்டுமனை விற்பனையின் கோலாகலமான துவக்க விழாவில் நடிகர் கணேஷ் வெங்கட்ராம், தொகுப்பாளரும் நடிகையுமான அனிதா சம்பத் ஆகியோர் பங்கேற்றனர். துவக்க விழாவில் வீட்டுமனைகள் பதிவு செய்த குடும்பத்தினர்கள் ஹெலிகாப்டரில் சென்று சுற்றி பார்த்தனர். கோவை, திருப்பூர், தாராபுரம் உள்ளிட்ட இடங்களில் பிரசித்தி பெற்ற மணிவே சிட்டி பி லிமிடெட் சார்பில் 45வது படைப்பான மணிவே டவுன் ஷிப் 150 ஏக்கரில் மிக பிரமாண்டமான துவக்க விழா நடைபெற்றது. விழாவிற்கு வந்திருந்த அனைவரையும் மணிவே சிட்டி டெவேலப்பர் பி லிமிடெட் நிர்வாக இயக்குனர் பி சுப்பிரமணியம் வரவேற்றார். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட நடிகர் கணேஷ் வெங்கட்ராம், அனிதா சம்பத், பார்க்ஸ் கல்வி குழுமங்களின் தலைவர் அனுஷா ரவி, நித்யா சுப்பிரமணியம், ரம்யா கார்த்திகேயன் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி வைத்து சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் கோவை டிரான்ஸ் இந்தியா தலைவரும் நிர்வாக இயக்குனருமான டாக்டர் வி மோகன்ராஜ், பாரக்ஸ் கல்வி குழுமங்களின் தலைவரும் தலைமை அதிகாரியுமான டாக்டர் அனுஷா ராவி, தொலைக்காட்சி நிகழ்ச்சி தொகுப்பாளர் அனிதா சம்பத் ஆகியோர் வாழ்த்தி பேசினார். இதில் ஈரோடு வெங்கடாசலபதி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பி லிமிடெட் இயக்குனர் பொன்னுசாமி, கார்த்திகேயன் மற்றும் இன்பராஜ், குணா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். துவக்க விழாவில் tattoo, mehndi, close-up magic, face painting, நகக்கலை, கலை நிகழ்ச்சிகள, பலூன் விளையாட்டு, பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்கள் இடம் பெற்றிருந்தன.